அந்த நிகழ்வில் கலந்திருக்கின்ற அரசினார் ஒவ்வொரு தலைவரையும் சாதிக்குரிய தலைவராக மாற்றியது திராவிடர்கள். அது நாடறிந்த உண்மை, படித்தவர்கள் தெரிந்த உண்மை. சாதியை கடந்து சாதித்த பெருமானார்களை அந்த சாதியின் தலைவர்களாக ஆக்கினார்கள். இதை உடைத்து போட்டது இப்போ ஒரு சாதியை ஆரம்பித்து அதுக்கு ஒரு தலைவர் வந்திருக்கார். அது தெரியுமா உங்களுக்கு? அந்த ஜாதி என்ன ஜாதின்னு தெரியுமா? அதுக்கு பேர் தான் தமிழ் ஜாதி. அந்த தமிழ் ஜாதிக்கு தலைவர் தான் அண்ணன் seeman. இந்த மேடையில் பள்ளர் பேச முடியாது, இந்த மேடையில் பறையர் பேச முடியாது, அதே மாதிரி அடுத்த சாதிக்கார மேடையில் இன்னொரு ஜாதி பேச முடியாத நிலை இருந்தது என்று தம்பி சொன்னார். அதுதான் உண்மை. இன்றைக்கு ஒரு குடையின் கீழ் ஒரு ஜாதி அல்ல, எல்லா ஜாதியும் தமிழ் சாதி என்பதை இந்த மண்ணிலே விதைத்து இன்றைக்கு புரட்சி செய்திருக்கின்ற அண்ணன் செந்தமிழன் தான் இன்றைய புரட்சியாளர். அவர் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவரையா வாழும்போது நாம் வாழ முடியாது. நமக்கெல்லாம் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் வயது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே மறைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தான் இந்த பூமியிலே அவர் பயணித்திருக்கிறார். அந்த பயணத்தினுடைய வரலாறுகள் ஏராளம். சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். ஐயாவை வழக்கு தொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே அவர் சிறைக்கு செல்லுகின்ற காலகட்டம். திருப்பரங்குன்ற பக்கத்திலே சோமப்பா என்ற ஒரு சித்தர் இருந்திருக்கிறார். அப்போது ஐயா அடிக்கடி சித்தர்களை சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் அவரை சோமப்பாவை திருப்பரங்குன்ற பக்கத்தில் இன்றும் அவருடைய சமாதி இருக்குது, சோமப்பா என்று. அவர் கன்னடத்திலிருந்து வந்து தமிழ் கற்று இங்கே அவர் சொல்லியிருக்கார், வாப்பா முத்துராமலிங்கம் உனக்கு என்ன மணி அடித்தா சோறுன்னு இருக்கார். ஐயாவுக்கு புரியலை. மறுநாள் காவல்துறை கொண்டு போய் அடைத்து விட்டது. அப்போதுதான் புரிந்திருக்கிறது, மகான் சோமப்பாவுக்கு தெரிந்திருக்கிறது, உனக்கு நீ சிறை செல்லுகின்ற காலம் வந்திருக்கிறது என்று ஞானக்கண்ணால் பார்த்த உண்டு. அப்படிப்பட்டவர்களிடம் ஐயா பழகுவார். அவர் சிறையில் இருந்து கழித்து விட்டு வரும்போது அவர்கள் அப்போது கேட்கிறார்கள், ஐயா உங்களுக்கு அப்படி ஒரு சோதனை எப்படி வந்தது என்று. ஏனால் வரலாற்றிலே இறைவன்களுக்கெல்லாம் சோதனை தான். இறைவன் இறைவன் என்று படிக்கிறோம், ராமரை படிக்கிறோம், முருகரை படிக்கிறோம், சிவனை படிக்கிறோம், எல்லோருக்கும் சோதனை காலம். அதுபோல இறைபிறப்பாக பிறந்த தேவருக்கும் சோதனை வந்தது. அப்போது சொன்னார், மங்கை சூதகமானால் கங்கையில் குளிக்கலாம், கங்கையே சூதகமானால் எங்கு செல்வது என்று கேட்டார். மக்கள் குற்றம் செஞ்சால் அரசு தண்டிக்கலாம், அரசே குற்றம் செய்தால் அது எங்கே போய் செல்வது என்பதற்காக அப்படி சொன்னார். மங்கை சூதகமானால் கங்கையில் மூழ்கலாம், கங்கையே சூதகமானால் எங்கு மூழ்குவது எங்கு செல்வது என்று சொன்னவர்தான் நமது ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்படிப்பட்ட நமது ஐயா சாதிய பாகுபாடு இல்லாமல் இந்த சுதந்திரத்திற்காக விவேகானந்தரை ஆன்மீக தலைவராகவும் ஐயா சுபாஷ் சந்திர போஸை தேசிய தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணிலே பணியாற்றியவர். அவருடைய புகழ் இந்த நாடு உள்ளளவும் இருக்கும், இந்த உலகம் உள்ளளவும் இருக்கும். அவருடைய பண்பும் அன்பும் வருகின்ற வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கும். இது போன்ற எல்லா ஜாதியிலும் பிறந்த தலைவர்களை அவர்களை சாதியாக பார்க்காமல் சாதித்ததை பார்த்து வரலாற்றை படிக்கச் சொல்வோம் வரும் இளமுறைக்கு. அதற்கான வாய்ப்புகள் வருகின்ற இளமுறைக்கு ஒரே வாய்ப்பு அண்ணன் செந்தன் சீ செந்தமிழன் seeman மட்டுமே. அது நாம் தமிழர் கட்சியுமே என்பதை வரலாறு சொல்லும், வாழ்க்கை சொல்லும். வாழ்க வளமுடன் நாம் தமிழர்.
தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள்.
உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று இந்த உலகுக்கே உலகுக்கு பறைசாற்றிய எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருப்புகழை போற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்து இறுதியாக புகழுரை ஆற்ற இருக்கிற எம்முயிர் தம்பி செந்தமிழன் seeman உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். எங்கள் ஐயாவை பற்றி எல்லோரும் நிறைய செய்திகள் சொல்லிவிட்டார்கள். நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை மட்டுமே கூறி அமர நினைக்கின்றேன். எங்கள் ஐயா வீரத்தின் விளைநிலம் அவர், அன்பின் சிகரம், அறிவில் இமயம். அன்பு, பண்பு, பாசம், வீரம், விவேகம், இப்படி அனைத்து சொற்களுக்கும் சொந்தக்காரர் என்றால் இவ்வுலகில் எனது அருமை தாத்தா முத்துராமலிங்க தேவர் தான். அவருக்கு நிகர் அவரே. ஆகவே அவருக்கு நாங்கள் திருப்புகழை போற்றுகிற இந்த நிகழ்வை நடத்துவதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். என்னோடு இந்த கூட்டத்தினை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து களமாடிய என் உயிர் தம்பிகள், இந்த விருகை தொகுதியினுடைய வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்ததில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லோருடைய பேரையும் சொல்லவில்லை என்று யாரும் வருத்த வேண்டாம். ஏற்கனவே தம்பிமார்கள் சொல்லிவிட்டார்கள். நேரம் கருதி நான் எனது உரையை சுருக்கிக் கொள்கிறேன்.
ஒரு சிறிய கதை. எங்களை அது தங்கை பேசினார்கள், சீதா தேவி அவர்கள். அவர்கள் பேசியது போல ஒரு மடத்திலே துறவிகள் எல்லாம் ஒரு இருபது முப்பது பேர் இருந்திருக்கிறார்கள். அத்தனை துறவிகள் இருக்கிற பொழுது அவர்களுடைய வேலையை அவரவரே செய்து கொள்ள வேண்டும். இதுதான் விதி. காலையில் எழுந்து அந்த இடத்தினை சுத்தம் செய்து அவர்களே தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து வைத்து சாணி கரைத்து தெளித்து கோலம் போட்டு இப்படி அந்த துறவிகளே அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறிது காலம் சென்றவுடன் வயதாகி விடுகிறது, அவர்களால் செய்ய முடியவில்லை. அதனாலே அந்த அந்த துறவிகளுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறார். அவரிடத்திலே சென்று செல்கிறார்கள். இங்கு ஒரு வேலைக்கு ஒரு பெண்ணை அமர்த்தலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த தலைவரோ அதை மறுத்துவிட்டு செல்லுகிறார். காலம் போய் கொண்டே இருக்கிறது, இவர்களால் மிகவும் முடியவில்லை. ஆகவே தலைவரிடம், இல்லை, இனிமேல் எங்களால் செய்ய முடியாது, நீங்கள் எப்படியாவது ஒரு வயதான ஒரு ஒரு பெண்மணியவாவது நீங்கள் வேலைக்கு வையுங்கள் என்று கேட்கிறார்கள். ஆனாலும் அவர் மறுக்கிறார். இவர்கள் விடாமல் அவரை மிகவும் தொந்தரவு செய்கிறார்கள். அப்பொழுது அந்த தலைவர் என்ன செய்கிறார், ஒரு நாள் சோத்தில் நிறைய உப்பை போட்டு சோத்தாக்கி வச்சுட்டு இங்கே சாப்பிட்டுட்டு இருங்கன்னு சொல்லிட்டு தண்ணியில் தண்ணி பானையெல்லாம் வெளியே தூக்கி வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் சாணியை கரைச்சி வச்சுட்டு போயிடாரு, பூட்டிட்டு போயிடாரு. இவங்கெல்லாம் உப்பு திண்ட உடனே தண்ணி தைக்கும்ல, உப்பு திண்டவனுக்கு தண்ணி தைக்க முடியாது, தண்ணி இல்லை. ஒருத்தன் எந்திரிச்சு பார்த்துருக்கான், என்னடா ஆ தண்ணி பானையில் தண்ணி இல்லை. திரும்பி போயிருக்கான், அந்த சாணி கரைச்ச தண்ணி இல்லை, அதில் மேலே லேசாக தெளிஞ்சிருந்துருக்கு, அதை ஒருத்தன் குடிச்சிருக்கான். அப்புறம் ஒரு துறவி போயிருக்காரு, அவருக்கு கொஞ்சம் தாகம் எடுத்து அடுத்தடுத்து குடிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருவரும் தாகம் தீர்க்க சாணி கரைச்ச தண்ணியை குடிச்சு விட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. கடைசியாக சாணியே இல்லை. அடுத்த நாள் காலையில் அந்த தலைவன் வருகிறார். வந்தவுடன் எல்லோரும் அவரை விட கோவித்து கொண்டு சண்டை போட போகிறார்கள். நீங்கள் இதற்குத்தானே நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்திருந்தால் எங்களுக்கு தாகம் தீர்க்க ஒன்றுமே இல்லை, தண்ணியில் வைக்கலையே அப்படின்னு, எங்களால் கொண்டு வர முடியவில்லையே, அதனால் நீங்கள் தண்ணிக்காவது ஒரு பெண்ணை வச்சிருக்கலாமே அப்படின்னு சொன்னார். சொல்லி எல்லாம் சொல்லும்போது அவர் பார்த்துருக்காரு, நேற்று எங்களுக்குள்ள சாணி கரைச்சி வச்சுட்டு போன தண்ணி அது எங்கே காணாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதைத்தான் நாங்கள்லாம் குடித்தோம் அப்படின்னு சொன்னோடனே, இதுக்கு தாண்டா நான் பெண்ணை வேலைக்கு வைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தாக தாகம் தீர்க்க முடியலைன்னா சாணி தண்ணியை குடித்த நீங்கள் எப்படா உங்களை நான் இதை மே மேற்கொண்டு இதை சொல்ல விரும்பல. அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே ஒரு பெண், சுருக்கமாக தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஒரு பெண் தன் மீசை மேலே ஆசை கொண்டு தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணிய அந்த கணத்திலே தன் மீசையை எடுத்து நான் ஒரு துறவி, நான் ஒரு சித்தர் என்று இந்த உலகுக்கு உரக்க சொன்ன எங்கள் ஐயா தாண்டா. அவருடைய திருப்புகழை போற்றுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதே போல அவரை போற்றுவதற்கு நேரம் கருதி இருக்கு, இருந்தாலும் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். நாங்கள்லாம் சிவகங்கை ராமநாதத்துக்காரங்க, மதுரைக்காரங்கன்னு சொல்லலாம். நான் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா seeman தம்பி கூட அதிகமாக அந்த வண்டியில் பயணித்ததில் நான் ஒருத்தன் இருப்பேன். போகும்போது எங்கள் ஊர் மொழி இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. நாங்கள் காருக்குள்ளே நிறைய அந்த மொழியை பற்றி பேசிட்டு போவோம், புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள்லாம் பேசி சிரிச்சிட்டு போயிட்டு என் தம்பி இந்த மைக்கு இந்த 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 ஒளி வாங்கி முன்னாடி வந்து நின்ற உடனே எதை பேசணுங்கிறத அதை மறந்துட்டு மிகவும் கண்ணியத்தோடு ஐயா அவர்களே, மரியாதைக்குரியவர்களே என்று மிகவும் கண்ணியத்தோடு பேசக்கூடிய ஒரே தம்பி, ஒரே ஒரு தலைவன் என்று ஒன்று என்றால் இங்கே அது செந்தமிழன் seeman மட்டும்தான். ஏன்னா எனக்கு அதை நான் சொல்றதுக்கு எனக்கு அதுக்கு தகுதி இருக்கு. அப்படிப்பட்ட கண்ணியத்தோடு பேசிய, மாண்போடு பேசிய, மாண்புமிக்க செய்திகளை சொன்ன என்னருமை தம்பியை மாண்புமிகு முதலமைச்சர் ஆக்குவதே நம்முடைய வேலை. இதை ஒவ்வொரு தமிழனும் உணரணும். அப்பதான் நாம வாழ முடியும். இல்லைன்னா இந்த பூமியில நமக்கு இனி வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. என் தம்பி சொல்லும்போது வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, பொழைக்கிறதுக்கு வழி இருக்காது, பார்த்துங்க, ஒன்றுமே இல்லை. ஒரு கூட்டம் நடத்தினேன் நேற்றுக்கு, இங்கேருந்து இந்த மடத்தை லேசாக இந்த ஒரு ஓரமாக கொஞ்சோண்டு ஒதுக்கி விட சொல்லி முறையாக நாங்கள் சொல்லித்தான் செஞ்சோம். ஆனால் அதை ஒருத்தன் இங்கே வந்து ஒரு அரிசி மண்டி ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அதுக்குள்ள இங்கே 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 உள்ள ஒரு சமூக விரோதிகள், இந்த நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிற விரோதிகள், ரோடு கட்டிங் ரோடு கட்டிங் வாங்குறவங்க அவன் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டி இதெல்லாம் நீங்கள் வந்து வெட்டக்கூடாதுன்னு சொன்ன போட்டு ஓடி போயிட்டான். ரோடு கட்டிங்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ரோடு கட்டிங் இவங்க ஒரு கவுன்சிலருக்கு அலுவலகம் கொடுத்துருக்காங்க. இங்கே மழை பெஞ்சா போகிறதில்ல, எதுவும் செய்கிறதில்ல. பத்து பேர் வச்சுருக்காங்க. வச்சுக்கிட்டு நேராக போயிட்டு இவங்க வீடு வீடாக ஒரு வண்டி எடுத்து போகிறது. எங்கேடா மணல் கொல்லிட்டு கொட்டியிருக்கான், எங்கேடா சல்லி கொட்டியிருக்கான், அங்கெல்லாம் போய் இவங்ககிட்ட போய் மிரட்டி துட்டு வாங்குறது. இதுக்கு பேர் ரோட்டில் சல்லி கொட்டிருந்த காசு வாங்க ரோட் கட்டிங் இது ஒன்று பண்ணுறாங்க இவங்க இந்த ஊரில். இந்த எம் நான் கேட்குறேன், நாங்கள் கூட்டம் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் இந்த எம்ஜிஆர் நகர் மக்களையும் கேட்குறேன், இந்த அதாவது இந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினரையும் கேட்குறேன், இந்த மாநகராட்சியில் வேலை செய்கிற ஊழியர்களையும் கேட்குறேன், இந்த எம்ஜிஆர் நகரில் நடக்கிறதுக்கு நடைபாதை இருக்கா? எங்கடா இருக்கு? டேய் எங்கடா இருக்கு நடைபாதை? நடைபாதை வச்சிருக்கீங்களா நீங்க? எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு என் மக்கள் நடக்கிறதுக்கு பாதை இல்லடா. நான் நிச்சயமா சொல்றேன், தம்பி செந்தமிழன் சீமான்ட்ட நமது வழக்கறிஞர் பாசறையின் சார்பாக இங்க வழக்கு தொடுத்து இந்த நடைபாதை மீட்டு எடுக்காமல் விடவே மாட்டேனா.
அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன். டேய், என்ன வேணாலும் செய்வேன். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா எங்களை போட முடியாது நினச்சிட்டு? நாங்கள் வேற மாதிரி வேணான்ட்டு தம்பியினோட சொல்லு கேட்டு நான் வடக்கி போய்கிட்டு இருக்கோம். யாருக்கு எந்த தொந்தரவும் செய்யலை. தேவையில்லாமல் எங்களை சீண்டுனீங்களா நீங்கள் தான் தம்பி, என்னை சொரியாத, உன் முதுகு தான் போயிடும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இறுதியாக நேரமாயிருச்சு, நிறைய பேசணும்னு வந்தேன். காலம் கருதி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆனால் ஒரு காலம் சிக்குங்கடா எங்கிட்ட சிக்கிச்சே செத்தா அவனை செத்தா நீ ஒவ்வொருத்தனும் ஞாபகம் வச்சுக்க. நான் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் அமைதியாக போயிட்டே இருக்கேன் என் தம்பிக்காக மட்டும்தான். நேற்று வரைக்கும் என் பசங்கள்லாம் சொன்னாங்க, அண்ணா இப்படி டேய் அமைதியாக போயிரு, முடிச்சுக்கிருவோம், நம்ம கூட்டம் போட்டிருக்கோம், நம்ம கூட்டத்துக்காக அமைதியாக போவோம்னு சொல்லி சொன்னதுனால அவ்வளோ பேர் அமைதியாக போகிறோம். தயவு செய்து சொல்கிறேன், இனிமேல் எப்போது இப்படி போவோம்னு நினைக்காதீங்க, நினைக்காதீங்க, வேண்டாம். நான் நிறைய பேச விரும்பலை. ஆகவே வருகின்ற காலங்களில் விவசாய சின்னத்திலே வாக்களித்து இரண்டாயிரத்தி பதினாறு இந்த தொகுதியை இந்த தொகுதியை நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். தமிழ் தாய் வாழ்க, எம்முயிர் தலைவன் பிரபாகரன் வாழ்க, வாழ்க, வாழ்க. எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து முழங்க வருகிறார் தமிழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் saattai துரைமுருகன் அவர்கள்.